வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிளகு கோழிக்கறி வறுவல், pepper chicken சொல்லுவாங்கல்ல, அதை தான் செய்ய போகிறோம். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ இருக்குது. கும்பகோணத்தில் நூற்றி பத்து ரூபாயாம், நூறுரூவா ரவுண்டாக வச்சுக்கோங்களேன். இதை வந்து இன்றைக்கி நாங்கள் chicken மிளகு வறுவல் செய்ய போகிறோம். செய்ய போகிறோம் இல்லை, எங்கள் வீட்டுக்காரர் தான் செய்ய போகிறாரு. எதுக்காக இது திடீர்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லாருக்கும் சளி ஜுரம் இருமலாக இருக்குது. நேற்று எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டுக்கால் சூப்பு கேட்டாருன்னு பிள்ளைகளுக்கு ஒரு இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, வச்சு கொடுத்தேன். தருணுக்கு தேவையாயிருச்சு. இந்த சின்ன பையலுக்கு இன்னும் அப்படித்தான் இருக்குது. இதுக்கு வந்து என்னென்ன போட போகிறோன்னா, இதில் ஜீரகம், இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம். அரைக்கக்கூடாதுங்க, இடித்து வச்சுருக்கோம். கும்பகோணம் ஸ்டைலில் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மிளகுத்தூள், மிளகாத்தூள் போடலை. எதுக்காக மிளகா வரமிளகானா காரம் ரொம்ப இறங்காமல் லைட்டாக இறங்கும், அதுக்காக தான். காரம் இல்லைனாலும் நல்லா இருக்காது. கருவேப்பிலை இருந்து உருவி வச்சுருக்கோம் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைக்க போகிறாரு. சமைக்கிறத பார்க்கலாமா? வாங்க போகலாம்.
அடுப்பு பற்ற வைக்கிறோமா, ஆரம்பிக்கலாமா?
ஆ மங்களகரமாக ஆரம்பிங்க.
ரைட், சரி. ஆ நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சட்டியை வச்சாச்சு. எண்ணெய் சட்டியை காட்டு. எண்ணெய் சட்டியை காயவும் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம்.
உங்கள் வீட்டு சட்டி இப்படி இருக்குது, உங்கள் வீட்டு அடுப்பு இருக்குது இப்படிலாம் சொல்லக்கூடாது. எங்கள் வீட்டில் இப்படித்தான் இருக்கும். ஆமாம், சட்டி கருப்பாக இருந்தால் நான் என்ன செய்ய?
நல்லெண்ணெய் ஒரு இருபது ஒரு முப்பது கிராம் ஊற்றிக்குவோம், நிறையா வேண்டாம். ஓகே, நல்லெண்ணெய் காயுது, காயவும்.
பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
ம் நல்லா காஞ்சியவும் பட்டை மிளகாய் போடுறோம்.
chicken மிளகு வறுவல் காஞ்சிருச்சு. காஞ்ச மிளகா போட்டாச்சு.
காஞ்ச மிளகாய் போட்டாச்சு. நல்லா வதக்கணும் ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும்.
சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
ஆமாம், ஃபுல்லாக வைக்கக்கூடாது.
கருவேப்பிலை
கருவேப்பிலை.
மணக்குதுங்க அப்படியே.
ம்
இந்த வரமிளகாய் வரமிளகாயும் கருவேப்பிலையும் புளி சாதம் செய்கிற மாதிரி மணக்குது.
ம் அப்படி தகன வந்துச்சா கறி எடுத்து போட்ட வேண்டியது தலையில்.
ஆமாம்,
கறி
என்னடா அதுன்னு பார்க்கலாம். இதுதான் கும்பகோணம் ஸ்பெஷலு.
அப்படிலாம் கிடையாது, நான் செய்கிறது தான்.
சொக்கலிங்கம் என்பவரின் ஸ்பெஷல்.
அவ்வளோதான். சும்மா அடுத்து மஞ்சள் தூள், மெயினாக மஞ்சள் தூள் போட்டுக்கணும்.
மஞ்சள்
நிறையா மஞ்சள் தூள் போட்டால் தான் உடம்புக்கு.
இங்க இருங்க, சட்னி காலையில்
ஆ சரி சரி, அப்புறம் அதை ஓரளவு ஆக்கியாச்சு.
சரி அமைதியாக. ம் மஞ்சத்தூள் போட்டு
ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டுருணும்.
ஒரு கிண்டு கிண்டியாச்சு.
அடுத்து கல்லுப்பு எடுத்துக்கணும்.
கல்லுப்பே செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்.
நமக்கு தெரிஞ்சதே சொல்லு, அடுத்தவங்க சொல்கிறதே சொல்லாத சங்கரி.
தாத்தா அப்படி சொல்லுவார்ல ரைமிங்கா.
தாத்தா அவர் சேனலுக்கு அவர் சொல்கிறாரு, உன் சேனலுக்கு உன் ஸ்டைலில் சொல்லு.
சரி நீங்களே சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்களேன் வித்தியாசம்.
அதான் அதான் சொல்லிட்டேன். அதான் சொல்லியாச்சு. அதான் சமைக்கிறது தான், ருசியாக இருந்தால் போதும்.
சரி ரைட்டு.
அடுப்படி அழகாக இருக்குன்னு அவசியம் கிடையாது, சமைச்சிக்கிட்டே இருக்கிறது தான் அவசியம்.
ஆ
ம் உப்பு போட்டாச்சு. அடுத்து ஃபஸ்ட்டு பட் நல்லெண்ணெய் ஊற்றி பட்டை மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா போடுவோம். நல்லா கோழிக்கறியை போட்டாச்சு. கோழிக்கறியை போடவும் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டவுடனே உப்பு.
கோழியவே போட்டாச்சு.
ஆமாம்.
ம்
அடுத்து தான் இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு ஜீரகம்
இடித்து வச்ச இஞ்சி பூண்டு ஜீரகம் மூணையும் போட்டாச்சு.
போட்டாச்சு. அடுத்து மிளகுத்தூளையும் போட்டாச்சு.
ம் மிளகுத்தூள்
ஆமாம், மிளகுத்தூள் இப்பயே போட்டுடணும், அப்போ தான் கறியில் சேரும்.
சேரும். உப்பு போட்டிங்களா? போட்டிங்க. கல் உப்பு.
போட்டு கல் உப்பு போட்டாச்சு.
ஆமாம்.
நல்லா ஒரு கிண்டு. இந்த மாதிரி ஜார்னி தான் நல்லாயிருக்கும். ஜார்னி இருந்தா
ஜார்னி உங்கள் வீட்டுக்காருக்கு இந்த கரண்டி தான் வேணுமா?
ம் ம் ஆமாம், இப்போ தான் நாலு பக்கம் சுற்றி வரும் கறி.
ம் ஆ ம்
அதெல்லாம் ஒரு பக்கம் முட்டிக்கும். சட்டியில் போய் இப்படி கிண்டுறது, இப்படி போயிட்டு போயிட்டு அதுவும் குழவா இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். போதும், எல்லாம் கலந்துருச்சு, உப்பும் கலந்துருச்சு, கறியும் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு.
மணத்து கிடக்க.
ம் போட்டபடியே ஒரு மூடியை போட்டு மூடிடணும்.
சரி, ஒரு அம்மா சமையலில் இதே இதை நல்ல எண்ணெய் ஒரு நூறு கிராம் ஊற்றுறாங்களே, அது எதுக்காக?
அவங்க உடம்புக்கு எண்ணெய் சேர்த்துக்க சொல்லியிருப்பாங்க, நிறைய சேர்த்துக்க சொல்லியிருப்பாங்க.
என்ன?
அவங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு சமையல்.
சரி சரி.
அது என்ன அவங்க என் உப்பு இல்லை, உனக்கு உப்பு நிறைய தேவைப்பட்டுச்சு, நான் என்ன செய்வேன்?
அதாவது நிறைய சமையல் சேனலில் வந்து ஆ உப்பு போட்டுக்கிருவேன்,
என்ன செய்வேன்? உப்பு நிறைய தேவைப்படுது, நிறையா போட்டுக்குவேன். உப்பு கம்மியாக தேவைப்படுறாங்க,
கம்மியாக சேர்த்துக்கிருவாங்க.
அது மாதிரி அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேர்த்துக்க வேண்டியதான்.
ஆஹா, நான் என்ன சொல்கிறேன்னா உப்புங்கிறது சுவை.
ம்
இது எண்ணெயை வந்து அப்படியே மிதக்க வீடியோவில் காமிக்கிறதுக்காகவே நிறைய ஊற்றுறாங்க சமையலில்.
அது அதுவும் சுவை தானே.
எண்ணெய் சுவை.
ஆமாம், இட்லி பொடிக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
சரி சரி.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, இட்லி பொடியை எண்ணெயே ஊற்றிக்க மாட்டார். அப்படி வெறும் இட்லி போட்டு சுட்டு சாப்பிடுவார்.
ஆ சரி சரி.
ஏன்னா அவருக்கு தேவைப்படலை.
ம்
அப்படியே அடுத்த செகண்ட் கிண்டி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
லேசாக தண்ணி தெளிக்கலாமா?
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு தேவைப்படும் போது ஊற்றிக்கலாம்.
இதே தண்ணி விடும்.
தண்ணி தான் இருக்குல்ல நம்மளுக்கு.
ஆஹா ஆஹா, நான் மிளகு ரசம் வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு மிளகு ரசம், மிளகு chicken சூப்பராக இருக்கும்.
உடம்புக்கு அப்படியே சளி கிளிலாம் இருந்தால் அறுத்துட்டு போயிடும்.
ஆமாம்.
காரம் சேர்த்துக்கலாம், சின்ன பசங்களாம் சாப்பிட்றாங்களா, அதனால காரம் சேர்க்கலாம்.
ம்
இதே ஆட்டுக்கறி சின்ன சின்னதாக வெட்டி போட்டு சமைச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் நல்லாயிருக்கும்.
ம் அது கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணும்.
ஆயிரரூவால கேட்குறாங்க.
அதுக்கு என்ன செய்யுது, ஆடு அந்த அளவுக்கு விற்கிறவங்க ரெண்டு ஐயாயிரம் மூவாயிரம் விற்றிங்கன்னா ஐயாயிரம் விற்பாங்க. ஆடு வளர்த்து விட்டு பத்தாயிரம் வேணும்னா அவங்க என்ன செய்யறது?
என்ன செய்ய?
இல்லைன்னா என்ன செய்யணும், ஒரு பத்து ஒரு விசேஷ நாளில் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு ஆடை ஒன்று வாங்கி உரித்து ஆளுக்கு வர கூறு போட்டு பிரிச்சிக்க வேண்டியதான்.
ஆ ம் பிரிச்சுக்கலாம். அப்படி கொஞ்சம் இளங்குட்டியாக வாங்கி
ஆமாம், அப்படியே தேவைப்படுதா வாங்கிக்க வேண்டியதான். முத்துன கறி வேணும், முத்துன ஆடாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்
உங்களுக்கு பிடிச்ச தகுந்த மாதிரி வாங்கிக்க வேண்டியதான். அப்புறம் மூடி போட்டுற வேண்டியதான்.
ம் மிளகு ரசம் வச்சாச்சு. பாருங்க, ஐயா வந்து ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவருக்காக தான் மிளகு chicken. பாப்பா தூங்குது. நான் வந்து இன்னைக்கு கேமராமேனாக மாறிட்டேன். ஆமாம், வேர்வை சிந்தி உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்களேங்க பாருங்க.
ம்
ஆ ஆ ஆ இல்லை, எனக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்பயும் மிளகு.
கேமரா லைட்டு ஆன் பண்ணியிருக்கோம். நீ இப்போ ஆன் பண்ண முடியாதா?
ம் ஆமாம், மறந்துட்டேன். பார்த்தீங்களா, முதர்ந்தே ஆன் பண்ணணும். கேமராவில் லைட் இருக்கிறதே மறந்துட்டேன். எப்படி இருக்கு?
ம்
வேகணுமா இன்னும்?
ஆமாம், மசாலா வேகணும்.
அப்புறம் என்னை வந்து வீடியோவில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, பூரணின்னு ஒரு பேர்.
ம் ம்
அவங்க வந்து கேட்குறாங்க, நீங்கள் எப்பயுமே அடுப்படியையே எப்படியே வச்சுருக்கீங்கன்ட்டு.
ம்
அதுக்கு என்ன சொல்ல இருக்கு?
ம்
இந்த ஒரு இந்த ஒரு க
இல்லை, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பொண்ணு பார்க்கும் போது பொண்ணு பார்க்க வரப்ப பொண்ணு அழகா இல்லைன்னு சொன்னோம்னா அடுப்படிக்கு இருக்கிற அழகா இருக்கணும், பொண்ணு குடும்பம் அழகா இருக்கணும் அவசியம் கிடையாது, குடும்பம் நடத்துதான் பொண்ணும்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி அடுப்படியை ஒட்டுப்படுத்துவாங்க. அடுப்படி அழகா இருக்க கூடாது, அழகா இருக்கணும்னு சொல்ல மாட்டாங்க,
ஆ
சுத்தமாக இருக்கணும்.
சுத்தமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமாம்,
அப்படித்தான் அதை தான் சொல்கிறாங்க, நீ சுத்தமாக வச்சுக்க மாட்டேங்கிறேன்ட்டு.
ரொம்ப சு சுத்தமாக வச்சுக்கணும். ஆ ஆ ம்
இங்கே இருங்க, இந்த அடுப்படியில் இந்த ஒரு கடப்பக்கல் தான், வேறு எங்கேயுமே பக்கத்தில் இது கிடையாது வைக்கிறதுக்கு, பொருள் வைக்கிறதுக்கு. இங்கே பாருங்க, இந்த நாலே நாலு இது இதுதான்.
ஆ
இதுக்குள்ளேயே பாருங்கள், இவ்வளோ தான் என்கிட்ட இருக்கிற ஜாமான். வேறெல்லாம் நிறையலாம் ஜாமான் கிடையாது. இதுக்குள்ளேயே வச்சுக்கிறதுனால ம் கலங்க, லைட்டாக தண்ணி கலந்துக்குங்க.
கொஞ்சம் தண்ணி ஊற்றுக்க மாதிரியா? கொஞ்சம் தண்ணி கலந்துக்குமா? கொஞ்சமாக எடு.
தண்ணி கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கு, ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சமாக.
ம் ம் ரைட், அப்படியே மூடி வச்சிருவோமா?
ம்
ம்
கண்ணு கொடு கொடுன்னு போய் கிடக்குது. ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கியா நீ? ஆ வைடா போனேன். கண்ணெல்லாம் பாருங்க எப்படி கலங்கி போய் கிடக்குன்னு. பூரா சளி டப்பாவாக இருக்குது வீட்டில்.
சரி, ம்.
ஆ பாருங்க, சும்மா கம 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 கமன்னு மணக்குது. எங்கள் வீட்டுக்காரர் ருசி பார்க்குறேன் ருசி பார்க்குறேன்னு பாதியை காலி பண்ணிடுவார் போல.
ம். ஆமாம், இப்போ உப்புக்கெல்லாம் பார்க்கணும்ல.
ம்.
உப்பு கம்மியாக போட்டுக்கணும் கொஞ்சோண்டு.
இப்போ நீங்கள் சொல்லுவீங்களே முந்தி என்னை அடிக்கடி, அடுப்படியில் நின்றுக்கிட்டு தின்னுக்கிட்டே இருக்கியே அப்படின்ட்டு, சமைக்கும் போதே பாதியை தின்றுவோலன்னு சொல்லுவீங்களே, இப்போ தெரியுதா?
ம். ம்.
ஆ, உப்பு உப்பு பார்க்கையில அப்படித்தேன் கூடும் குறையும். வாயில் போட்டு பார்த்துக்க.
கறி கறியை காட்டு.
ஆ
நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்ற நல்லா வத்தி வந்துருச்சு பாருங்க.
ஆ சூப்பராக இருக்குது. கரண்டியில் அள்ளி காட்டுங்க.
இன்னும் கொஞ்சம் லேசாக ட்ரை ஆகட்டும்.
ரொம்ப ட்ரையானா நல்லா இருக்காது.
ம். போதுமா?
ம்.
அப்படியே இருக்கட்டுமா?
ஆ, உறிஞ்சுக்கிறோம் கோழிக்கறி.
இன்னும் காட்ட.
ம், அருமை. சாப்பிடுவோமா?
ம். சாப்பிடுவது
இப்போ முட்டையை இது chicken அள்ளிட்டு அதில் என்ன செய்ய போகிறீங்க?
பத்தாவதுல பசங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் அது ரெண்டு முட்டையை போட்டு, ஆமாம், ஒரு மூணு முட்டையை போட்டோம்னா முடிஞ்சு போச்சு.
சரி, அதிலே. ம்.
ம். ம், கையில் வாங்கிக்கோ. நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுங்க. நான் தண்ணி ஊற்றாம தானே செய்கிறோம் நம்ம. முடிஞ்ச அளவுக்கு உப்பு கம்மியாக ஊற்றிட்டு தேவைப்படும் போது போட்டுக்கலாம்.
அதே சட்டியில் ரெண்டு முட்டைகளை உடைத்து ஊற்றி.
ம். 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 இப்போ அதை முடிஞ்ச.